ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one three thirteen, shloka number seven. அமானித்வமதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திரார்ஜவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைரிய மாத்ம வினிகிரக. பதச்சேதம் பார்க்கலாம். நாலு இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. அமானித்வமதம் பித்வம், அமானித்வம் ப்ளஸ் அதம பித்வம், அதம் பித்வம், சாந்தி ராஜ்யவம், சாந்திஹி ப்ளஸ் ஆர்ஜவம். அடுத்தது ஆச்சாரியோ பாசனம், ஆச்சாரிய ப்ளஸ் உபாசனம். அடுத்தது ஸ்தைரிய மாத்வ வினிகிரக, ஸ்தைரியம் ப்ளஸ் ஆத்ம வினிகிரக. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை வரிசலாக பார்க்கலாம். இன்ஃபேக்ட் இதில் அன்வயக்கிரமமே தேவையில்லை, அப்படியே வரிசலாகவே படிச்சிடலாம். அன்வயக்கிரமே இல்லை இதில், அப்படியே என்ன ஸ்லோகம் இருக்கோ அப்படியே வரிசலாக படிச்சிடலாம், உங்களுக்கு அந்த மீனிங் வந்துடும். ஓகே, ஆரம்பிக்கலாம். அமானித்வம் தற்பெருமை இன்மை, அதம் பித்வம் செருக்கின்மை, அஹிம்சா கொல்லாமை, சாந்திஹி பொறுமை, ஆர்ஜவம் நேர்மை, ஆச்சாரிய உபாசனம் குருவிற்கு சேவை, சௌச்சம் தூய்மை, தைரியம் விடாமுயற்சி, ஆத்ம வினிகிரக சுய கட்டுப்பாடு. பெரிய கன்ஜங்ஷன் ஒம்பது வேர்ட்ஸ் இருக்குது, எழுதுங்கோ. இவை அனைத்தும் ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான ஒன்பது தகுதிகள். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். தற்பெருமை இன்மை, செருக்கின்மை அதாவது கர்வமின்மை, கொல்லாமை, பொறுமை, நேர்மை, குருவிற்கு சேவை, தூய்மை, விடாமுயற்சி, சுயக்கட்டுப்பாடு இவை அனைத்தும் ஆன்மாவை அனுபூதியில் உணர்வதற்கான ஒன்பது தகுதிகள். அர்த்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் அர்த்தங்கள் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.